தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் தியானத்திற்கு வந்து 8 வருடங்கள் ஆகிறது. 8 வருடத்திற்கு முன்னால் என்னுடைய பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், லைஃப் எல்லாருக்குமே ஒரு காம்ப்ரமைஸாக தான் போகும். எல்லாருமே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எல்லோ விஷயம். ஆனால் இந்த 8 வருடம் நான் திருப்தியாக வாழ்கிறேன். இதுதான் ஆத்ம திருப்தி அப்படின்றது. நிறைய நேரம் தியானம் செய்து என்னுடைய உடல் உபாதையிலிருந்தும் மன உபாதையிலிருந்தும் கண்டிப்பாக வெளியில் வந்தேன். இது ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நான் 20 வருடம் ஒரு தூக்க மாத்திரையில் ஸ்லீப்பிங் டோஸில் தான் இருந்தேன். அந்த மருந்து போட்டால் தான் தூக்கம் வரும். இல்லைன்னா எனக்கு வந்து எத்தனை நாட்கள் ஆனாலும் தூக்கம் என்பது வராது. ஆனால் நான் தியானத்திற்கு வந்தவுடன் வந்து ஒரு 6 மாதத்திற்குள்ளாகவே நான் வந்து தூக்க மாத்திரையை விட்டுவிட்டு நல்லா தூங்குறேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், நிறைய நேரம் தியானம் செய்கிறேன். ஏன் இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து எல்லாவற்றுக்கும் காரணம் மனம்தான் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தியானம் செய்ததினால் எனக்கு கிடைத்தது. நல்ல ஒரு பேச்சுத்திறன் வந்தது, புத்தகம் படிக்கும் ஒரு பழக்கம் வந்தது. இன்னொன்று என்ன சொல்ல வரேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் தியானம் 8 வருடங்களாக ஒரு நாள் கூட அந்த தியானத்தை நிறுத்தாமல் செய்கிறேன். ஒரு நாள் கூட நான் டைம் இல்லை, நான் தியானத்தை பண்ணலை இன்னைக்கு அப்படின்னு சொல்லி இல்லை. அதை ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லோருமே நம்பிக்கையோட ஒரு நாள் தவறுனா நல்ல விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு வாழ்க்கையில். அந்த நல்ல விஷயத்தை நாம் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு தியானம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். தியானம் இல்லாதவர்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் துக்கம் என்பது இருக்கும். அதனால் அனைவரும் தியானம் செய்யுங்கள், தொடர்ந்து தியானம் செய்யுங்கள், நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள். பத்ரிஜி கூறியது போல் உலகமே தியானமாக கண்டிப்பாக மாற வேண்டும். நன்றி.